வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3ல் இயல் 2ல் வந்து நமக்கு காணாமல் போன பணப்பைங்கிற நமக்கு துணைப்பாடம் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்கான ஆன்சர் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் 1 இயல் 2ல் இருக்கிற எல்லாத்துக்கும் நம்ம ஆன்சர் போட்டிருக்கோம். அது பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பணப்பையை பெற்றுக்கொண்ட வணிகர் என்ன கூறினார்? ஆன்சர் நமக்கு 29ஆம் பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பணம் கொடுத்துருக்காங்களோ அதில் ஃபஸ்ட்டு பேரால செகண்ட் லைன் பாருங்கள். தனது பையில் அதிக பணம் இருந்ததாகவும் இப்போது பணம் குறைகிறது என்று பொய்யாக கூறினார். அந்த 3 லைன் குறிச்சிக்கோங்க. தனதிலிருந்து கூறினார் வரை குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இக்கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார்? அவரை பற்றி எழுதுக. முதல் வந்து நான் சொல்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. அந்த கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. இக்கதையில் அதை முதல் எழுதிக்கோங்க. இக்கதையில் நீங்கள் இருக்கா அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக நான் போட்டுக்கோங்க. இக்கதையில் நான் விரும்பும் கதை மாந்தர் அரசர். முதல் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இக்கதையில் நான் விரும்பும் கதை மாந்தர் அது வரைக்கும் எழுதிட்டு யார் இருக்கா யார் அடிச்சுட்டு அரசர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். முதல் வந்து இது வந்து முதல் பாயிண்ட். இக்கதையில் நான் விரும்பும் கதை மாந்தர் அரசர், இதை வந்து முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு பாடம் ஸ்டார்ட் ஆகுதுல அந்த பேஜ் எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், நமக்கு அந்த ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அது கீழே இரண்டாவது பேரா பாருங்கள். இரண்டாவது பேரால முதல் என்ன எழுதணும்னா வணிகரின் பேராசை குணத்தை முதல் அதை எழுதிக்கோங்க. இதைன்னு இருக்கா, அந்த இதைங்கிறத அடிச்சுட்டு வணிகரின் பேராசை குணத்தை அறிந்து கொண்ட அரசர் சொன்னபடி வெகுமதி கொடுக்காத வணிகரை கண்டு வெகுண்டார். அந்த வெகுண்டார் வரை குறிச்சுக்கோங்க. இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து நமக்கு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்களா அந்த மதிப்பீடு அதுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கற்பவை கற்றவைன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே இரண்டாவது லைன் பாருங்கள், மூதாட்டின்னு சொல்லி இருக்கும். அந்த மூதாட்டியிலேருந்து குறிச்சிக்கோங்க. மூதாட்டியின் நேர்மையை பாராட்டி பணப்பையை அவருக்கே பரிசாகவும் கொடுத்து விட்டார். அந்த கொடுத்து விட்டார் வரை குறிச்சிக்கோங்க. இது வந்து மூணாவது பாயிண்ட். ரெண்டாவது கொஸ்டினில் நமக்கு வந்து மொத்தம் 3 பாயிண்ட்டு. அந்த 3 பாயிண்ட்டு அப்படியே குறிச்சிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. வணிகர் செய்தது சரியா? நீங்கள் அந்த வணிகராக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? ஆன்சர் கீழே எழுதிருக்கு, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. வணிகர் செய்தது தவறு. நான் வணிகராக இருந்தால் மூதாட்டியை பாராட்டி பணப்பையை அவருக்கே கொடுத்து இருப்பேன். அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு அடுத்த பேஜில் காணாமல் போன பணப்பை என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன் ஓரிரு வரிகளில் எழுத சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இக்கதையில் எனக்கு பிடித்த கதை மாந்தர் மூதாட்டி ஆவார். பணப்பையை நேர்மையாக திருப்பி கொடுத்ததால் எனக்கு பிடித்தது. அவ்வளோதான். இந்த 3 லைனை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. வீடியோ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள் சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் வந்து வணிகர் தன் தவறை உணர்ந்து திருந்தி மூதாட்டிக்கு அவர் வெகுமதி அளித்து மன்னிப்பு கேட்டு இருக்கலாம். இதை அப்படியே அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நேர்மைக்கு கிடைத்த பரிசுன்னு எழுதிக்கோங்க. நேர்மைக்கு கிடைத்த பரிசு.
நேர்மைக்கு கிடைத்த பரிசு, அவ்வளோ. அந்த 3 லைன். அடுத்தது சைடில் அந்த டேஸில் நேர்மைக்கு கிடைத்த பரிசுன்னு அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், கையெழுத்து பயிற்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கதையிலிருந்து ஏதேனும் 2 தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்தக்குறிகளுடன் தெளிவாக எழுதுக. இது வந்து நம்ம இந்த 2 லைன்லேருந்து எழுதுன்னு கிடையாது. நமக்கு வந்து கதை பகுதி கொடுத்துருந்தாங்களா அந்த காணாமல் போன பணப்பை, அதுலேருந்து ஏதாவது 2 லைன் மட்டும் நம்ம பார்த்து அப்படியே எழுதினா போதும். நீங்கள் இதையும் எழுதலாம், இல்லாட்டி வேறு லைன் கூட எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அது இதை எழுதுனா இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த காணாமல் போன பணப்பைங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் ஃபுல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்து நமக்கு இலக்கண பகுதி, கற்கண்டு பகுதி கொடுத்துருப்பாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அதற்கான ஆன்சர்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.